Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி சொரக்காய் சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் 5-6 சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், இது கூட ஒரு தக்காளி இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் 2 நிமிஷம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சமாக இது கூட மல்லியில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொட்டை புளி, இது கூட நம்ம நறுக்கி வச்ச சொரக்காயும் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கிறலாம். சட்னி நம்ம அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றியாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு. இப்போ நம்ம சட்னியை தாளித்து எடுத்து ஊற்றிக்கலாம். அருமையான சட்னி ரெடி ஆயிருச்சுங்க. சுரக்காய் சட்னி. இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கும் கூட நம்ம போட்டு நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே விட்டு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி நம்ம சொரக்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. இடையில இந்த மாதிரி நம்ம வீட்டில் சொரக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி சொரக்காய் சட்னியும் கூட நம்ம ட்ரை பண்ணி தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கும் நான் சொன்ன மாதிரி சுடு சாதத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சைடிஷ் கூட வேண்டாங்க. அந்த மாதிரி சொரக்காய் சட்னி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட நம்ம எடுத்துக்கிறலாங்க. ரொம்பவே உடம்புக்கு சொரக்காய் எல்லாருக்குமே நல்லது தான். சொரக்காய் யாருக்கு இவங்க தான் சாப்பிட்ணும் அவங்க தான் சாப்பிட்ணுன்னு இந்த மாதிரி இல்லைங்க. சொரக்காய் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம சொரக்காயாக போட்டு அரைக்கும்போது டேஸ்ட்டுக்காக தான் அந்த மல்லி இலை போட்டு அரைக்கும்போது அந்த சட்னி டேஸ்ட்டு நமக்கு கொண்டு வருங்க. சொரக்காய் சட்னி சும்மா சொரக்காய் மட்டும் போட்டு அரைக்கலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம சட்னின்னு அரைக்கும்போது அந்த அப்போ நம்ம அந்த சட்னி கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டு அருமையாக சுவையாகவும் இருக்குங்க. சொரக்காயிலையும் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சுவையாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மல்லி இலை அந்த மாதிரி போட்டு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அவங்களுக்கு சாப்பிடும்போதே சொரக்காய் சட்னியே தெரியாதுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.